Friends, welcomes to Madhu stock. நான் உங்கள் மதுமிதா. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். K.G.F படத்தோட வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்தவர் தான் இந்த வசிஷ்ட சிம்ஹா. இவர் ஒரு பிரபல கன்னட நடிகர். இவர் புத்தாண்டு நாளையொட்டி ஒசூர் அருகே இருக்க கர்நாடகா பார்டர்ல பனார்ஹட்டா வன உயிரியல் பூங்காவில் இருக்கக்கூடிய 8 மாத ஆண் சிங்கக்குட்டிய தத்தெடுத்திருக்காரு. அதுக்கு பனார்ஹட்டா வன உயிரியல் பூங்காவுடைய நிர்வாகத்திற்கு 1,25,000 ரூபாய செக்கா கொடுத்திருக்காரு. அந்த சிங்கக்குட்டிக்கு தன்னுடைய தந்தை பெயரான விஜய நரசிம்மா அப்படிங்கிற பேர் வச்சு ரொம்ப மகிழ்ச்சியா கூப்பிடுறாரு. இத பத்தி அவர்கிட்ட கேட்டதுக்கு, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. என்னுடைய ஒவ்வொரு படமும் எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் நான் ஒவ்வொரு வனவிலங்க தத்தெடுத்துக்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. பனார்கட்டா வன உயிரியல் பூங்காவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் போதிய வருமானம் இல்லாததுனால எங்களால வனவிலங்குகளை பராமரிக்க முடியல, இப்படி ஒவ்வொருத்தரா வந்து ஒவ்வொரு வனவிலங்கா தத்தெடுத்துக்கிட்டாங்கன்னா எங்களுக்கு மிகவும் உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் இந்த வன உயிரியல் பூங்கால தான் நிறைய வனவிலங்குகளை தத்தெடுத்திருக்காங்க.